அனைத்து முருக பக்தர்கள் சார்பாகவும், விழாக்குழுவினர்கள் சார்பாகவும், உலக மக்கள் சார்பாகவும் அனைத்து மக்களும் நீண்ட ஆயுளும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று பல்லாண்டு காலம் பெருவாழ் வாழ வேண்டும். 16 செல்வங்களும் பெற்று பேரானந்த பெருவாழ்வு பெற்றிய வேண்டும் என்று முருகப்பெருமானிடத்தில் விண்ணப்பம் வைத்து இந்த திருக்கல்யாண வைபோகமானது முருகப்பெருமானுக்கு நடைபெற இருக்கிறது. இந்த திருக்கல்யாணம் என்பது முருகப்பெருமானை சந்தோஷப்படுத்துவதற்காக செய்யக்கூடிய ஒரு நிகழ்வாகும். நம்ம வீட்டுல கல்யாணம்னாவே சந்தோஷம் தானே. கல்யாணம்னாவே நம்ம வீட்டுல ஒரு திருவிழா மாதிரி எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும், எங்க வீட்டுல கல்யாணம் அப்படின்னு. அதனால முருகப்பெருமானுக்கு கல்யாணம் போது தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் மகான்களும் யோகிகளும் சித்தர்களும் இந்த இடத்துக்கு வராங்க. கல்யாண வீட்டுக்கு எல்லாரும் வருவாங்க இல்லையா? கல்யாண வீட்டுக்கு. அதனால இந்த கல்யாணங்கிறது முருகப்பெருமான் திருக்கல்யாண நிலையில சுவாமி சந்தோஷமா இருக்கார். அப்போ நம்ம போய் பகவானே அப்படின்னு கையேந்தி நமக்கு என்ன வேணுமோ பிரார்த்தனை பண்ணி முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டோம்னா நமக்கு வேண்டிய வரம் கிடைக்கும். குறிப்பா திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். வந்த உடனே நான் மலையில ஏறி வந்த உடனே ஒரு 4-5 தம்பதிகள் வந்து நமஸ்காரம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க யாரோ என்னவோ எனக்கு நான் பார்த்தது கூட கிடையாது. வந்தவொடனே நமஸ்காரம் பண்ணிக்கிட்டாங்க. மலையில ஏறி வரும்போது, வாங்க வாங்க, நீங்க என்னங்க? இல்ல சாமி, போன வருஷம் கல்யாணத்துக்கு என் பிள்ளைகளை அழைச்சிட்டு வந்தேன், கல்யாணம் ஆயிடுச்சுங்க, சந்தோஷமா இருக்கும், மாப்பிள்ளை தூருங்க அப்படின்னு ஒரு 4-5 தம்பதிகள் நான் மலை ஏறி வரதுக்குள்ளே 4-5 தம்பதிகள் வந்து சந்திச்சாங்க. மாதிரி பாத்தீங்கன்னா போன வருஷம் வேண்டிக்கிட்டவங்களுக்கு இந்த வருஷம் அவங்களுக்கு கை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி குழந்தை இல்லா தம்பதிகள் நிறைய பேர் இந்த முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு குழந்தை பாக்கியம் கிடைச்சது. குறிப்பா இன்னைய நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு, போன வருஷம் நடந்த இன்னைய நிகழ்ச்சி, போன வருஷம் அவங்க வேண்டிக்கிட்டு போனாங்க, இந்த வருஷம் கையில குழந்தையோட வராங்க. போன வருஷம் வேண்டிக்கிட்டு போனாங்க, இந்த வருஷம் பொண்ணு மாப்பிள்ளையா வராங்க. மாதிரி இந்த முருகப்பெருமான்கிட்ட நம்ம என்ன விண்ணப்பம் வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிறோமோ அதெல்லாம் அற்புதமா நடக்கும். இன்று தோன்றிய கோயில்களை நாம் அலைமோதி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனா இது என்றோ தோன்றிய கோயில்கள். என்றோ தோன்றிய கோயிலை நம்ம எப்படி வச்சுக்கணும்? சாதாரண கோயில் இல்லை, பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த அற்புத திருக்கோயில், பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த முருகப்பெருமான் இங்க இருக்கிறவர். இப்போ முளைச்ச முருகன் அவரு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே இருக்கார். பழனிமலைக்கு சமமானவர், அறுபடை வீட்டுக்கு சமமானவர்.
நீங்க பழனிக்கு போகணும்னு இல்லை, இங்க வந்துட்டு போனாலே பழனிக்கு போயிட்டு வந்த பலன் கிடைச்சிடும். பழனியில வேண்டிக்கிட்டு இந்த முருகனுக்கு நீங்க செய்யலாம். இப்ப பழனியில மொட்டை அடிக்கிறேன்னு வேண்டிட்டீங்க, அங்க போக முடியலன்னா சென்னிமலை முருகா நீயே பழனின்னு சொல்லி இங்க மொட்டை அடிச்சு கும்பிட்டுக்கலாம். பழனி முருகனுக்கு வேண்டிக்கிட்டு இந்த பாலமுருகனுக்கு செய்யலாம். ஏன்னா அங்க இருக்கிறவனும் அவன் தான், இங்க இருக்கிறவனும் அவன் தான். அதனால இந்த முருகப்பெருமான்கிட்ட நீங்க என்ன வேண்டிக்கிட்டாலும் கண்டிப்பா கொடுப்பார். எல்லா விதமான நோய் நொடிகளை நீக்குவார், துன்பங்களை நீக்குவார், திருமண தடைகளை நீக்கி திருமணத்தை கொடுப்பார். நீர்வளம், நிலவளம், அருள்வளம், பொருள்வளம், நமக்கு என்ன வேணும் அவர்கிட்ட விண்ணப்பம் மட்டும் வச்சா போதும். நீங்க செய்ய வேண்டியது என்ன? மனமுருகி முருகா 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 என்று சொல்லி வணங்குகிறானோ அவனுக்கு என்ன வேணுமோ உடனே கிடைக்கும். அவ்வளவு அற்புத சக்தி இருக்கு இந்த முருகான்னு சொல்றதுலயே, அவ்வளவு சக்தி இருக்கு. சிவபெருமானுக்கு 5 எழுத்து, இவனுக்கு 6 எழுத்து. தந்தைக்கே ஒரு மந்திரம் தெரியல, அந்த மந்திரத்தையே சொல்லி கொடுத்தவர் யாரு? முருகப்பெருமான். தந்தைக்கு உபதேசம் பண்ணவர். சிறப்பாக பக்த கோடிகளுடைய ஆதரவுடன் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறும். ஆண்டுதோறும் அனைவரும் இந்த அழைப்பையே ஏற்றுக்கொண்டு வந்து கொண்டிருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து வந்து கொண்டிருக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் சொல்ல வேண்டியதில்லை உங்களுக்கு, ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்ச்சி நடக்கும். இந்த அழைப்பையே ஏற்றுக்கொண்டு ஆண்டுதோறும் அனைத்து பக்தர்களும் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுமாக அன்புடன் கேட்டுக்கொண்டு விழாவானது தொடங்க இருக்கிறது. ஆமா, இந்த ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு.
கொஞ்சம் பேசாம இருங்க.
நம்ம வீட்டுல கல்யாணம் நடக்கும்போது ஒவ்வொரு சடங்குகள் பண்ணுவோம். அந்த பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் நிறைய சடங்குகள் பண்ணுவோம்.